Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் ஊரை ஒட்டி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊருக்கு மிக மிக பக்கத்தில் வந்து நம்மளுக்கு 1 acre 50 cent full fencing and gate bore ஒரு செட்டு வசதியோடு வந்து நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் ஒரு தோட்டம் அமைக்கக்கூடிய வகையிலையும் ஒரு இடம் நம்மளுக்கு சுத்தமான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்று தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த 1 ஏக்கர் 50 சென்ட் சுத்தமான செம்மண் பூமி. நல்லா மணலை பொறுத்த வரைக்கும் பவுட்ரு மாதிரி இருக்கும். தார் ரோடு பேஸில் வாகனங்கள் செல்லக்கூடிய ஒரு புத்தம் புதிய தார் ரோடு பேஸில் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 200 அடி கிடைக்குங்க. நல்லா இடம் வந்து நல்ல ஒரு வாஸ்து பிரகாரம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து இப்போ தான் போர் போட்டிருக்காங்க. அந்த போரை தான் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. போர் பார்த்திங்கன்னா 1100 அடி வரைக்கும் போர் போட்டிருக்காங்க. அதே போல் இந்த போரில் தண்ணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடியிலே தண்ணி வந்து கிடச்சிருச்சு. விவசாயம் 1.5 ஏக்கருக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுனால 1000 அடி போர் போட்டுருக்காங்க. இருக்கக்கூடிய மண்ணை பாருங்கள், கச்சவேர்னு சுத்தமான செம்மண். இதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா மானாவாரியில் வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் to ஒட்டன்சத்திரம் போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்தில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்னே சொல்லலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து கிளியராக இருக்குது. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சர்வீஸ் மட்டும்தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இவங்க வந்து சிங்கிள் பேஸ் சர்வீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. நீங்கள் அதே போல் சிங்கிள் பேஸ் சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, சிங்கிள் பேஸ் சர்வீஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிறணும். நீங்கள் சிங்கிள் பேஸ் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 15,000 தான் வரும். ஊரை ஒட்டி இருக்குது, போக்குவரத்துக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர அதிக நம்மளோட பயிர் கோயம்புத்தூர்ல தான் அதிகம் வந்து வாரீங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து இந்த இடம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளேயே இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. 7-8 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும், ரொம்பலாம் வராது. இப்போ தான் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. புத்தம் புது ஃபென்சிங் வேலிங்க போட்டே கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் ஆக போகுது. அதேமாதிரி போரும் இப்போ தான் சமீபத்தில் தான் போட்டாங்க. ஒரு ஆள் வந்தால் தங்குற மாதிரி வேணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு செட்டு தகர செட்டும் போட்டிருக்காங்க. அந்த செட்டை வந்து வீடியோவில் முதல்ல உங்களுக்கு காமிச்சிருப்பேன்.
இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்துக்கு மேப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னந்தோப்பு. அதே மாதிரி கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். அரை கிலோமீட்டருக்கு உள்ளே தான் கிராமம் வந்து ஒரு சின்ன கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. சின்ன கிராமம் பெரிய கிராமம் அமைஞ்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இந்த ஏரியா ஃபுல்லாக விசிட் பண்ணி சுற்றி பார்த்தாச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வெங்காயம் சாகுபடி தான் பண்ணுறாங்க. வெங்காயம், முருங்கை, பீட்ரூட்டு, காய்கறி விவசாயம் தான். ஏன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கனால வந்து இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக காய்கறி விவசாயமும் மற்றபடி வெங்காய விவசாயமும் நிறையா பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு நல்லாவும் இருக்கும். அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய்கறி விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தா 1 ஏக்கர் 50 சென்ட்டுக்கு சேர்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. நேரடி சிட்டிங்கில் விலை வந்து குறைச்சி பேசலன்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்ல தார் ரோடு பேஸில் இந்த இடம் நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. மேக்ஸிமம் இப்போல்லாம் தார் ரோடு பேஸில் இடமே கிடைக்க மாட்டுது. முதல் இடமே கிடைக்க மாட்டுது சரிங்களா. பூராமே விலை வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு நம்மளாம் வீடியோ வந்து ஒரு நாளைக்கு 2 வீடியோ அப்லோட் பண்ணிக்கிருந்தோம். அப்புறம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். இப்போ 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு நாள் தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண முடியுது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இடம் கிடைக்கல. இடத்த தயவு செஞ்சு தவற விட்றாங்க. சூப்பர் இடம், தரமான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். நேரில் வந்து பாருங்கள், இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நேரடி விசிட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நன்றி, வணக்கம்.